வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. சர்வதேச சிலம்ப போட்டியில் தங்கம் வென்ற மாணவிக்கு பாராட்டு விழா சென்னை செங்குன்றம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. கடந்த ஏப்ரல் மாதம் துபாய் மற்றும் கத்தார் நாட்டில் சர்வதேச சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் இத்தாலி, பிரான்ஸ் போன்ற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவின் சார்பில் பலர் கலந்து கொண்ட நிலையில் சென்னை செங்குன்றம் அருகே நல்லூர் ஜிஎன்டி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த கல்லூரி மாணவி கே எஸ் ஜார்ஜிதா பங்கு பெற்று அங்கு நடைபெற்ற சிலம்ப போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளி பரிசுகளை வென்று இன்டர்நேஷனல் சிலம்ப சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை புரிந்துள்ளார். அவரை பாராட்டி ஊக்குவிக்கும் விதமாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பாராட்டு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமங்களின் தலைவர் ராமச்சந்திரன், விளையாட்டு இயக்குனர் டாக்டர் தீனன், மேலாண்மை இயக்குனர் ராஜ் கிருஷ்ணா, கல்லூரி முதல்வர் டாக்டர் பரத், பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் நாராயண பாபு, மருத்துவக் கல்லூரியின் டீன், அசோசியேட் டீன்கள், நர்சிங், பிசியோதெரபி, மேலாண்மை கல்லூரிகளின் முதல்வர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் முன்னிலையில் மாணவி கே எஸ் ஜார்சிதா சிலம்பம் சுற்றி தனது தனித்திறமையை வெளிப்படுத்தி அனைவரது பாராட்டையும் பெற்றார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமங்களின் தலைவர் ராமச்சந்திரன் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்ற மாணவி கே எஸ் ஜார்சிதாவை பாராட்டி நினைவு பரிசும் சான்றிதழ்களும் ஊக்கத்தொகை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தை வழங்கி வாழ்த்தினார். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய மாணவி, பெண்கள் எல்லா துறைகளிலும் சாதிக்க வேண்டும், ஒவ்வொரு பெண்களுக்கும் தற்காப்பு கலை அவசியம் என்றும், தன்னை இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்திய கல்லூரி நிர்வாகத்திற்கும் சிலம்ப பயிற்சியினருக்கும் பெற்றோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார்.
சிலம்பத்தை இந்த அளவுக்கு எடுத்து போய் சேர்த்து இந்த ஒரு பெரிய வெற்றியை தேடி தந்து நம்மளுடைய யூனிவர்சிட்டிக்கும் ஒரு பெரிய பெருமையை சேர்த்துருக்காங்க. இதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இதே போல் நீங்கள் எல்லாம் நிறைய நிறைய அஹ், விளையாட்டுகளில் பங்கேற்று நிறைய நிறைய விளையாட்டுகள் பங்கு பங்கு பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த சாதனையை புரிந்த அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும். மற்ற மாணவர்களும் இதே போல சாதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து ஜெஷிதா. நான் சின்ன வயசுலேருந்து சிலம்பம் கற்றுக்கிட்டேன். என் மாஸ்டர் பேர் வந்து ஹரிதாஸ். என் கோச் பேர் வந்து சூர்யா. நான் இப்போ நடந்து முடிஞ்ச கத்தார் சிலம்பம் ஓப்பன் சிலம்பம் இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். இந்தியா.
ரெப்ரசன்ட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஒரு கோல்டு ஒன்று, ஒரு சில்வர் ஒன்று வின் பண்ணியிருக்கேன். காலேஜ் மூலயமா நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நான் காலேஜில் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி எம்எல்டி படிக்கிறேன். மேனேஜ் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்போர்ட்ஸ்க்காக எப்போவுமே வந்து மேனேஜ்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
அப்புறம் இந்த லே- அந்த பெண்களுக்காக அது அப்படியே கண்டினியூ.
சிலம்பம் வந்து ஒரு தற்காப்பு கலை. அது எல்லா பெண்களும் கற்றுக்கணுன்றது ரொம்ப அவசியம்.